கொடி உருவக் கொடி எங்க கொடி அண்டு பல ஆண்டு கொடி ஆண்டதுக்கு சாட்சி எங்க பெரு மண்ணு பண்ணு காப்பதற்கு ரத்தம் என்ற ஆளுருக்கு மனவிர காவலுக்கு ஐயனார் panda தயாரிப்பாளர்களுடைய வாழ்த்துக்கள் நன்றி இயக்குநருக்கு வாழ்த்துக்கள் இந்த படம் நல்லா வரும் சின்ன வெளிவரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது அது முழு படத்துடைய கதை அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லோரும் ஒற்றுமையாக இருக்குன்ற ஒரு எண்ணத்தில் கொடுத்துருக்காங்க அவங்க பாராட்டுக்குரிய ஒன்று எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் நல்லது வாழ்க்கையில் வந்து எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணுன்ற ஒரு இதே கருத்தை வலியுறுத்துவது என்பது மிக முக்கிய நோக்கம் அவங்களுடைய நோக்கம் பாராட்டுக்குரிய ஒன்று வாழ்த்துக்கள் நன்றி